எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் viswakarmapooja எப்பொழுது, யார் இந்த விஸ்வகர்மா, இவரை எதற்காக வழிபாடு செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தெய்வங்களை வழிபாடு செய்வதோடு அந்த தெய்வங்களை நாம் போற்றும் தெய்வீக படைப்பாற்றல் கொண்ட உப தெய்வங்களையும் நாம வழிபாடு செய்வது அவசியம். பொதுவாக நாம ஈசனையும் விஷ்ணுவையும் வழிபடுறோம். ஆனா படைத்தலுக்கு காரணமான பிரம்மாவை அதிகமாக வழிபாடு செய்வதும் கிடையாது. பிரம்மா மட்டுமல்ல, படைத்தல் தொழிலை செய்யும் பல தெய்வீக தன்மை கொண்ட நிபுணர்களும் புராண காலத்தில் இருந்ததாக புராணங்களை சொல்லுது. புராணங்கள் பலவும் போற்றி குறிப்பிடும் ஒருவர் தான் விஸ்வகர்மா. இன்றைய நவீன தொழில்நுட்பத்தின் முன்னோடி என்றே இவரை சொல்லலாம். மனித அறிவுக்கு மீறிய தெய்வீக தன்மை மிக்க படைப்பாற்றல்களையும் படைத்தல் திறன்களையும் கொண்டவர் இவர். இவரை வழிபடும் நாள்தான் விஸ்வகர்மா பூஜைன்னு சொல்லப்படுது. தெய்வங்களின் கட்டிடக்கலை நிபுணரின் பெயர் விஸ்வகர்மா என்று புராணங்கள் குறிப்பிடுது. வருடம்தோறும் ஆவணி மாதத்தில் இந்த விஸ்வகர்மாவை பூஜை செய்து வழிபாடு செய்வதும் வழக்கத்திலும் இருக்கு. விஸ்வகர்மாவிற்கு பூஜை செய்து வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம வழிபாடு செய்வதும் சிறப்பானது. விஸ்வகர்மாவின் அருளை பெறுவதற்காகவும் அவருடைய மனதை மகிழ்விப்பதற்காகவும் இந்த பூஜைகள் மேற்கொள்ளப்படுது. விஸ்வகர்மாவை எதற்காக வழிபடணும், எப்படி வழிபடணும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக முதலில் விஸ்வகர்மா யார் என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். விஸ்வகர்மா என்பவர் படைப்பின் கடவுளான பிரம்மாவின் அம்சமாக விளங்கக்கூடியவர். இவரை கட்டுமானம், கட்டிடக்கலை ஆகியவற்றின் தெய்வமாக குறிப்பிடுறாங்க. பிரம்மாவின் மகன் என குறிப்பிடப்படும் இந்த விஸ்வகர்மா தெய்வீக தன்மை மிக்க வான கைவினைஞர், பொறியாளர், வடிவமைப்பாளர், கலை படைப்பாற்றலை வெளிப்படுத்துபவர். அதனால கட்டிட கலைஞர்கள், பொறியாளர்கள், கட்டிட வடிவமைப்பாளர்கள் ஆகியோர் கட்டாயமாக வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வமாக இவர் இருக்காரு. இவரே கட்டிடக்கலைக்கான ஆற்றலையும் திறமையையும் அருளக்கூடியவராகவும் இருக்காரு. அது மட்டுமல்ல, பல தெய்வீக நகரங்களையும் தெய்வங்களின் ஆயுதங்களையும் வடிவமைத்து தயாரித்தவரும் இந்த விஸ்வகர்மா தான் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. விஸ்வகர்மாவை பக்தியோடு வழிபாடு செய்தால் படைப்பாற்றல் திறன் அதிகமாகும். திறமைகளும் புதியதாக ஒன்றை உருவாக்குவதும் அறிவியல் கண்டுபிடிப்புகளும் தங்களுடைய தொழிலை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லணும்னு ஆசைப்படுறவங்களும் விஸ்வகர்மாவை வழிபாடு செய்வதும் நல்லது. viswakarmapooja அன்று ஆயுதங்கள், இயந்திரங்கள், தொழில் செய்ய பயன்படுத்தும் கருவிகளை வைத்து பூஜை செய்து வழிபடணும். இந்த ஆண்டு viswakarmapooja செப்டம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இந்த நாளில் இவரை மனதார வழிபாடு செய்தாலே நம்முடைய திறமைகள் வெளிப்படும், ஆற்றல்கள் பெருகும். விஸ்வகர்மா உருவாக்கிய மிக அற்புதமான ஆயுதம்னா அது காக்கும் கடவுள் என்று சொல்லப்படும் மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் தான். இவரை சக்கரத்தாழ்வார் என்றும் நாம வழிபடுறோம். அதிவேகமாக அதிக கூர்மையாக காணப்படும் இந்த சுதர்சன சக்கரம் பக்தர்களின் பயம், எதிரிகளின் தொல்லைகளை போக்கக்கூடியது. மிகுந்த அழகு, ஆன்மீக ஆற்றல், தெய்வீகத்தின் அடையாளமாகவும் பக்தர்கள் அழைத்தவுடன் பறந்து சென்று காக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இந்த சக்கரம் போற்றப்படுது. புனித புராணங்களின் படி சிவபெருமானின் கையில் இருக்கும் திரிசூலத்தை உருவாக்கியவரும் விஸ்வகர்மா தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களின் ஒன்றிணைந்த வடிவமாக சிவனின் திரிசூலம் சொல்லப்படுது. இதுவே அண்ட சராசரங்களையும் அடக்கி கட்டி காக்கும் ஆற்றல்னு கருதப்படுது. திரிசூலத்தின் அடிப்பகுதி பாதாள உலகத்தையும் நடுப்பகுதி அண்ட சராசரங்களையும் காக்கும் சக்தியாகவும் மேலே உள்ள கூர்மையான பகுதி தீய சக்திகளை அழித்து தீயவர்களிடம் இருந்தும் அழிவில் இருந்தும் உலகை காத்து ஒற்றுமையை நிலைநிறுத்தி உலகை சமநிலையில் வைத்திருக்கும் மாபெரும் சக்தியாக பார்க்கப்படுது. புராணம் மற்றும் தெய்வீக தன்மையும் தனித்துவமான சிறப்புகளையும் கொண்ட கிருஷ்ணர் ஆண்ட ராஜ்யமான துவாரகா, கௌரவர்களின் ராஜ்யமான ஹஸ்தினாபுரம், ராவணனின் தேசமான இலங்கை, பாண்டவர்கள் ஆட்சி செய்த இந்திரபிரஸ்தம் போன்ற நகரங்களை உருவாக்கியவர்தான் இந்த விஸ்வகர்மா. இந்த எல்லா நகரங்களுமே கட்டிடக்கலைக்கும் தெய்வீக தன்மைக்கும் புகழ் பெற்றது. கடலில் மூழ்கியதாக சொல்லப்படும் துவாரகா ஆன்மீகத்தின் அடையாளம். ஆடம்பரம், பிரம்மாண்ட மாளிகை போன்றவற்றிற்கு பெயர் போனது ஹஸ்தினாபுரம். தங்க நகரம், இரும்பு கோட்டை, உயர்திறன் கொண்ட தொழில்நுட்பம் போன்றவற்றிற்கு சிறப்பு பெற்றது இலங்கை நகரம். அழகையும் தனித்துவத்தையும் கலை நுணுக்கங்களையும் கொண்டு அமைக்கப்பட்ட நகரம் இந்திரபிரஸ்தம். விஸ்வகர்மாவின் தலை சிறந்த படைப்பு என்று சொல்லப்படுவது சூரிய பகவான் பவனி வரும் ரதம். வாழ்க்கை, அண்ட சராசரங்களின் ஆற்றல் போன்றவற்றை உள்ளடக்கியது இந்த ரதம். பன்னிரண்டு சக்கரங்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஏழு குதிரைகள், ஏழு வண்ண வானவில் போன்றவற்றை கொண்டு தெய்வீக தன்மையின் அடையாளமாக இருப்பது. சூரியனின் பேராற்றலையும் ஜொலிப்பையும் கொண்டது இந்த ரதம். பூமியின் இயக்கமும் வாழ்நாளும் இந்த ரதத்தை மையமாக வைத்துதான் செயல்படுகின்றது என்று வானியல் சாஸ்திரங்களும் சொல்லுது. மிக அற்புதமான தொழில்நுட்பம், தொழில்நுட்ப அறிவின் உச்சகட்டம் என்று சொல்லும் அளவிற்கு அற்புத படைப்பு ராவணனின் புஷ்பக விமானம். இது ஒரு தெய்வீக தன்மை கொண்ட விமானம். தங்கத் தகடுகள், கண்ணாடி கதவுகள், அதிநுட்பமான மிகவும் கைதேர்ந்த தொழில்நுட்ப திறன்கள் போன்றவற்றை உள்ளடக்கியது. வானத்தில் பறப்பதற்கும் சாம்ராஜ்யங்களை நொடியில் கடந்து செல்வதற்கும் பயன்படுத்தக்கூடியது இது. இலங்கையின் பொற்காலத்தின் சக்தி, பூமியின் அடையாளமாக, இலங்கையின் தனி அடையாளமாக இந்த புஷ்பக விமானம் இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதங்களில் இந்திரனின் வஜ்ராயுதமும் ஒன்று. இதை உருவாக்கியதும் விஸ்வகர்மா தான். மிகவும் ஆற்றல் வாய்ந்த இந்த ஆயுதம் தாதிசி என்ற முனிவரின் எலும்பில் இருந்து உருவாக்கப்பட்டதாம். நூற்றுக்கணக்கான கூர்மையான பகுதிகள் சொல்ல முடியாத ஆற்றலை உள்ளடக்கியதாம். இது தீய சக்திகளை அழிக்கக்கூடியது. தேவர்களின் தலைவனான இந்திரனின் காக்கும் ஆயுதமாக இது இருக்கு. எவராலும் வெல்ல முடியாத ஆயுதமாகவும் இது இருக்கு என்றும் சொல்லப்படுது. புராணங்களில் குறிப்பிடப்படும் தெய்வீக ஆயுதங்கள், நகரங்கள், கட்டிடங்களை மட்டும் அல்ல, தற்காலத்தில் நாம் வணங்கும் புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் தெய்வ சிலைகளை உருவாக்கியவரும் விஸ்வகர்மாதான். பல ஆச்சரியங்கள், அதிசயங்கள், மனித அறிவிற்கு எட்டாத அற்புதங்களை கொண்டுள்ள ஜெகநாதர், பால்தேவ், சுபத்ரா போன்ற விக்கிரகங்களை அழகும் தெய்வீகமும் கலந்து உருவாக்கியவரும் இவர்தான். ஆரம்பமும் முடிவும் இல்லாத அழகு, பக்தி, தெய்வீகம் போன்றவற்றின் ஒருங்கிணைந்த உருவமாக இந்த சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்கு காரணமும் விஸ்வகர்மா தான். வழிபாடு செய்வோம், இவரை வளம் பல பெறுவோம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.